கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி முறிப்பு பகுதியில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சியிலிருந்து முழுங்காவில் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று அதே திசையில் பயணித்த சைக்கிளுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அக்கராயன்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் ஆறுமுகம் என்ற அறுபத்தி ஏழு வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்தமையே இதற்கு காரணம் எனவும் விபத்துடன் சம்பந்தப்பட்ட பேருந்து நேற்றைய தினமும் இவ்வாறு விபத்தில் சிக்கியதாகவும் தெரிவிக்கும் பிரதேச மக்கள் அவ்விடத்தில் எதிர்ப்பினை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இது தொடர்பில் அறிந்து கொள்ளும் பொருட்டு நாம் இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி காரியாலயத்துடன் தொடர்பினை ஏற்படுத்திய போதும் அது கைகூடவில்லை.
தெரியுமா? இதுதான் எங்களுக்கு தேவை. நேற்று பிரேக் பாருங்க, நேற்று பிரேக் இல்லாம மரத்தோட அடிபட்ட பஸ் இது. அப்ப இன்றைக்கு பிரேக் இல்லாம வந்துட்டு போவேன். நேற்று மாறி அந்த அவடத்தில் நடந்த சம்பவம். பிரேக் இல்லாம மரத்துல அடிபட்ட பஸ் இன்றைக்கு பிரேக்கை போட்டா என்னத்துக்கு விடுவீங்க இந்த பஸ்? அப்ப நீங்க பஸ் பொறுப்பு வந்த நீங்க எழுதுங்க கடிதம், எழுதுங்க, நீங்க எழுதுங்க கடிதம். பொறுப்பு இல்லைன்னா பேருந்து என்னத்துக்கு இங்க வந்தீங்க? பஸ் எடுக்க சொல்லுவீங்க, பஸ் எடுக்க போறோம் நீங்க. இப்ப பொறுப்பு இல்லைன்னு சொன்ன நீங்க எங்க போலீஸ் இல்ல, நீங்களும் பஸ் எடுக்கலான்னு போலீஸ் சொல்லியாச்சு. நீங்களும் என்ன வந்து நீங்க பஸ் எடுக்க பொறுப்பு இல்லையா? நீங்க அவர் சொன்ன பஸ் கொஞ்சம் பின்னுக்கு பின்னுக்கு எடுக்கலாம், முன்னுக்கு எடுக்கலாம், முடிவா சொல்லணும். இது சைன வச்சு தந்துட்டு போங்க. ஆனா பிரேக் இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு வடிவாதுக்கு தெரியும். நேற்று நடந்த சம்பவம் இது. பிரேக் இல்லாம இப்படி சம்பவம் நடந்தது டிரைவருக்கு வடிவா தெரியும். ஏழு அடி டிரைவர் கொண்டு வந்து அங்க விட்டுருக்கலாம் பஸ். பஸ்ஸை பார்க்கல அடிபட்டு அந்த சந்தியில பஸ்ல ஏறி வந்தவன் உயிர்கள் தான்.
நீங்க பஸ் அனுப்பாம இருக்கலாம்.
அசால்ட் இல்லாதனா போறது.
இப்ப நாங்க ஒரு மோட்டார் சைக்கிள் கொடுக்குறோம்னு சொன்னா மோட்டார் சைக்கிள் தான் பார்க்கணும். என்ன பிரச்சனை?